நீங்கள் இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் வெல்ல இந்த வீடியோவை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இந்த வீடியோவில் உங்கள் பெயரையும் காமெண்ட் செய்யுங்கள். ஜூன் மாதம் 20ஆம் தேதி வெற்றி பெற்றவரின் விவரம் அறிவிக்கப்படும். ஒரிசா மாநிலம் பூரியில் உள்ள ஜெகநாதர் கோயில் இந்தியாவின் மிகவும் பிரபலமான மற்றும் போற்றப்படும் கோயில்களில் ஒன்றாகும். ஒடிசா மாநிலத்தில் அமைந்துள்ள இந்த ஆலயம் விஷ்ணுவின் அவதாரமான ஜெகநாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இன்றும் இக்கோவிலில் பல மர்மங்கள் உள்ளன. இந்த கோவிலில் உலகின் மிகப்பெரிய சமையலறை உள்ளது. பாரம்பரியத்தின்படி கோயில் சமையலறைகளில் மகாபிரசாதம் சமைப்பதை மகாலட்சுமி தேவியின் மேற்பார்வையில் உள்ளதாக நம்பப்படுகிறது. மகாபிரசாதம் என்பது 56 வகை உணவுப் பொருட்களாகும். இவை அனைத்தும் மண் பானைகளில் மட்டுமே செய்யப்படுகின்றன. மேலும் ஜெகநாதருக்கு சமைக்கப்படும் உணவு சமைக்கும் வரையில் எந்த வாசனையும் வருவதில்லை. ஆனால் ஜெகநாதருக்கு படைத்த உடன் உணவின் இனிமையான மனம் அங்கு முழுவதும் பரவ ஆரம்பிக்கும். இங்கு சமைக்கப்படும் உணவு எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் போதுமானதாக இருக்கும். உணவு இல்லை என்று யாரும் திரும்பி போவதே இல்லை.